அனைவருக்கும் வணக்கம். இன்று 14ஆம் தேதி ஜூலை மாதம் 25வது வருடம். நமக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு சோகமான ஒரு நாள். அதாவது இன்றைய தினம் நம்மளுடைய அபிநய சரஸ்வதி என்று எல்லோராலும் புகழப்படுகின்ற கன்னடத்து பைங்கிளி சரோஜாதேவி அம்மா அவர்கள் இன்று காலமானார். அதனால் வந்து இன்று வந்து நாம் அவர் நடித்த, அதாவது மக்கள் திலகம் எம்ஜிஆரோட அவங்க 26 திரைப்படங்கள் நடித்திருக்காங்க. அந்த படங்களை பற்றி அவங்க நினைவஞ்சலியாக ஒரு பதிவை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இவங்க வந்துங்க மக்கள் திலகத்தோட முதல் முதல்ல நடித்த படம் நாடோடி மன்னன் ஆகுங்க. இந்த நாடோடி மன்னனுக்கு அப்புறம் அவங்க தொடர்ச்சியாக 26 படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக வந்துங்க இந்த நாடோடி மன்னன் திரைப்படம் இடைவேளை வரைக்கும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். இடைவேளைக்கு அப்புறம் அது வந்து கலர் படமாக இருக்கும். அதே போல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவங்களோட 5 திரைப்படங்கள் ஏறத்தாழ கலரில் அந்த 5 படங்கள் நடிச்சிருக்காங்க. அந்த 5 படங்களும் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்கள். அதில் வந்து ஒன்று வந்துங்க நம்ம முதல்ல சொன்ன நாடோடி மன்னன், அடுத்தது எங்கள் வீட்டு பிள்ளை, இது ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். அடுத்தது படகோட்டி, அப்புறம் அன்பேவா, அப்புறம் பறக்கும் பாவை. இப்படி 5 படங்கள் வந்து வண்ணப்படங்களாக வந்த படங்கள். அடுத்தது இவங்க மறுபடியும் இந்த நடித்த எல்லாமே ஏறத்தாழ வெற்றி படங்கள் தான். நாடோடிங்கிற படம், பாசம், நீதிக்கு பின் பாசம், பெற்றால் தான் பிள்ளையா, மாடப்புறா, தாயை காத்த தனையன், அதே போல் தாய் சொல்லை தட்டாதே, இதுமாரி கலங்கரை விளக்கம், இது போல் சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்க நடித்த படங்கள். தெய்வத்தாய், மாடப்புறா, ஆசிமுகம், இது மாதிரி 26 படங்கள். இப்போ இதில் நம்ம இந்த படங்களை நம்ம சுருக்கமாக அவங்களுடைய அது என்ன கேரக்டர், அவங்களுடைய நடிப்பு எப்படி அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். இப்போ நம்ம அவங்களுடைய முதல் படத்தை எடுத்துக்கலாம். முதல் படம் நாடோடி மன்னன். இந்த நாடோடி மன்னனில் இடைவேளைக்கு அப்புறம் இவங்க வருவாங்க. அது ஒரு தீவில் கதை நடக்கிற மாரி இருக்கும். அதுக்கப்புறம் படம் வந்து கலர் படமாயிரும், வண்ணப்படமாயிரும். அதில் அவங்க வர முதல் சீனே வந்து ஒரு பாடல் தான். மானை தேடி மச்சான் வர போகிறான், மச்சான் வர போகிறான் அப்படிங்கிற ஒரு பாடலோடு வருவாங்க. ரொம்ப அந்த அவங்க அந்த சரோஜாதேவி அம்மானாவே நல்ல மேக்கப், சூப்பராக மேக்கப் பண்ணியிருப்பாங்க அந்த பாடலில். அந்த பாட்டுக்கான ரொம்ப நடனம் ரொம்ப சூப்பராக ஆடுவாங்க இவங்க. இவங்க வந்து நாட்டியம் கற்றுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அருமையான நாட்டியம். இதில் வந்துங்க ரத்தனபுரி இளவரசியாக வருவாங்க. PS வீரப்பாவோடைய மகள்னு சொல்லுவாங்க. ஆனால் வீரப்பா மகள் கிடையாது, அவர் வளர்த்துவார். வீரப்பா அப்படின்னாவே அவருடைய சிரிப்பு, அட்டகாசமான சிரிப்பு. அவர் மகள் கிடையாது, ஆனால் அவரை சரோஜாதேவியை திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும் பொழுது சரோஜாதேவி ஒரு அப்படியே அதிர்ச்சியை முகத்தில் காட்டுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் மக்கள் திலகத்தை சந்திப்பாங்க. சந்தித்த உடனே அந்த காதல் காட்சிகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த படத்துலேங்க. அதாவது நம்பியார் அவங்க வந்து தூக்கிட்டு போவாங்க, புரட்சி தலைவர் வந்து காப்பாற்றுவார். காப்பாற்றிட்டு இரவு நேரம் அவர் கேட்பார், என்னமோ அந்த ஒளிச்சு வச்சிருக்கிற இடம் உனக்கு தெரியும்னு சொல்லி, எங்கே? எனக்கு பகலாக இருந்தால் தெரியும், ராத்திரி எங்கே தெரியும் அப்படின்பாங்க. சரி ஒன்று செய்யலாம், இங்கேயே இரவு தங்கிக்கலாம் அப்படின்பாங்க. அப்போ வந்து மக்கள் திலகம் வந்து சொல்லுவாங்க, ஏன் தூக்கம் வரலையா அப்படின்னு சொல்லி அவங்க சரோஜாதேவி கேட்பாங்க. கேட்கும் பொழுது இல்லைன்பார். நான் வேணால் பாட்டு பாட்டுமா அப்படின்னு ஒன்று, இல்லை அப்படியே ஒரு ஆட்டம் போடேன் அப்படின்பார். உடனே அவங்க வந்து எந்திரிச்சிட்டு மானை தேடி மச்சான் வர போகிறான்னு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இது போல் ரொம்ப வந்து துடுக்குத்தனமாக இருப்பாங்க. அந்த அவங்களுடைய அந்த முதல் படத்துலேயே அவங்க பேச்சு வந்து தன்னுடைய சொந்த குரலில் தான் பேசியிருப்பாங்க. அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க. நாகிரெட்டி அவங்க தயாரித்த எங்கள் வீட்டு பிள்ளை, மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய ஒரு பேரை தந்த படம் எங்கள் வீட்டு பிள்ளைங்க. இரட்டை வேடத்தில் நடிப்பார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படிங்கிற பாடல் ரொம்ப ஹிட்டான பாட்டு. இந்த படத்துலேங்க சரோஜாதேவி அம்மா அவங்கள முதல்ல காட்டும் பொழுது முதல் காட்சியிலேயே அவங்க மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாரி தான் காட்டுவாங்க. அவ்வளோ நல்லா அழகாக வந்து அந்த ஒரு நெக்லஸ் போட்டிருப்பாங்க. நெக்லஸ்ஸு, காதுக்கு வந்து நீளமான தோடு. இவங்க நடிக்கிற படத்திலெல்லாம் இந்த தோடு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். காதுக்கு தோடு, அந்த ஜிமிக்கி அதெல்லாம் போட்டிருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு மேக்கப் நல்லா. அதேமாதிரி சேரீ கட்டுறது, இந்த ரொம்ப அழகாக சேலை கட்டுவாங்க. அது அவங்களே ஒரு பேட்டியில் சொல்லுவாங்க, ஒன்றும் அவன் பெருசாக நான் ஒன்றும் பண்ணுறதில்ல, ஆனால் என்னமோ தெரியல, எல்லாம் வந்து நான் வந்து புடவை கட்டுறது ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தமாரி இந்த அழகாக இந்த எங்கள் வீட்டு பிள்ளை படம் பூரா அதை புடவையில தான் வருவாங்க. அவ்வளவு அழகாக புடவை, அதாவது ஒவ்வொரு புடவையும் ஒவ்வொரு கலரில் அழகாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாரி மேக்கப் போட்டிருப்பாங்க. அதே போல் அந்த பூ வச்சுருப்பாங்க. ரொம்ப கிளாமர், அதாவது ரொம்ப கவர்ச்சி காட்ட மாட்டாங்க, ஆனால் அவங்க பேச்சுலேயும் அவங்க இதுலேயும் ரொம்ப கிளாமராக இருப்பாங்க. இந்த மேக்கப்லாம் பண்ணிட்டு வருவாங்க. இவர் SV Rangarao தான் அவங்க அப்பா. என்னம்மா 5 மணி நேரமாக நீ மேக்கப் பண்ணிவிட்டு இந்தமாரி கவரிங் நகையை போட்டு வந்துக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு கேட்பாங்க. உடனே அவங்க சொல்லுவாங்க, இதுதான் ஃபேஷன்ப்பா அப்படின்பாங்க. ரொம்ப அழகாக இந்த கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க. இதில் வந்து சிறப்பு என்னன்னாங்க, ஒரு எம்ஜிஆர் வந்து ரொம்ப பயந்து அப்பாவியாக இருப்பார். இன்னொரு எம்ஜிஆர் ரொம்ப முரட்டுத்தனமாக இருப்பார். இந்த பயந்து இருக்கிற எம்ஜிஆரை தான் இவங்க வந்து மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு இவங்க போவாங்க, சரோஜாதேவி. நம்பியார் தான் எம்ஜிஆர் அவர்களுக்கு மாமா. அதாவது வரதட்சணை அப்படின்னு ஒன்று முதல்ல மாப்பிள்ளையை நான் பார்க்கணும், அப்புறம்தான் வரதட்சணைப்பாங்க. ரொம்ப நம்பியாரையே போட்டு கலாய்ப்பாங்க படத்தில். வந்து இவங்க எம்ஜிஆரை வந்து பார்க்கறதுக்கு வருவாங்க. எம்ஜிஆர் பயந்து பயந்து வருவார். இவருங்க கேள்வி கேட்பாங்க மக்கள் திலகத்துக்கிட்ட. கேட்ட உடனே அவங்க காஃபியை வந்து வாங்கினோடனே டமால் கீழே கொட்டி விட்டுருவார். அந்தமாரி மக்கள் திலகம் பயந்த மாதிரியாக நடிப்பாங்க. சரோஜாதேவி அம்மா வந்து ரொம்ப துடுக்குத்தனமாக இருக்கும். இந்த படம் பூராவுமே ரொம்ப துடுக்குத்தனமான ஒரு கேரக்டரு. அப்புறம் இன்னொரு எம்ஜிஆர் சந்திப்பாங்க. அந்த ரொம்ப ரொம்ப வலிமையான ஒரு எம்ஜிஆர், ரொம்ப அவரை வந்து சந்திப்பாங்க. அவங்கள வந்து ரொம்ப இவங்களுக்கு பிடிச்சிரும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்னு அன்னைக்கு வீட்டில் பார்க்கும்பொழுது பயந்தமே இருந்தார், இன்னைக்கு இவ்வளவு வந்து பலசாலியாக இருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த படத்துலைங்க. அதே போல் ஒரு சோகமான ஒரு பாட்டு கூட இருக்கும். அந்த பாட்டுலேயும் ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. பெண் போனால் இந்த பெண் போனால் அவள் பின்னாடி கண் போகும் அப்படிங்கிற பாட்டுக்குங்க அழகாக டான்ஸ் ஆடுவாங்க. அதே போல் அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கும். இவங்களும் சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க. மக்கள் திலகமும் ரொம்ப அருமையாக டான்ஸ் ஆடுவாங்க. ரொம்ப அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். குமரி பெண்ணின் உள்ளத்திலே நான் குடியிருக்க வரலாமாங்கிற பாட்டு. இந்த மாதிரிங்க நிறைய அந்த படத்தில் 2 டபுள் ஆக்ட் மக்கள் திலகம் இருந்தாலும் 2 கதாநாயகிகள் இருந்தாலும் இவங்களுடைய கேரக்டர் ரொம்ப டாமினேட் பண்ணி ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த படம்.